மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது மக்களே, அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்பொழுது என்ன ஒரு தகவலை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், சற்று முன் நடு இரவோடு பதவி பறிபோனது. அதாவது தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகத்தில் வந்த ஒரு புதிய உத்தரவு. என்ன உத்தரவு அப்படின்னு என்று பார்த்தீங்கன்னா, நடு இரவோடே பதவி வந்து பறிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டாலின் தான் இந்த ஒரு வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் வந்து சமூகம் ரொம்ப வைரலாக பரவிட்டுருக்கு. அதாவது எனக்கு புரியலை, எப்படின்னு தெரியல. நமது தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஐயாவுடைய பதவி எப்படி நடு இரவோடு பறி போனது அப்படின்ற ஒரு தகவலை ஃபேக்கான நியூஸ் வந்து பரவிட்டு இருக்குது. இது யாரும் நம்பாதீங்க. ஏனென்றால் அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அதாவது நம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர் அவருடைய பதவி பறிபோனது என்றால் என்ன ஒரு நிலைமை? வாய்ப்பே இல்லைங்க மக்களே. அந்த மாதிரி ஒரு எந்த விதமான செயலும் நடக்கவில்லை. அது ஒரு ஃபேக்கான நியூஸ். எதனா நம்பியிருந்தீங்கன்னா, யாரெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா நம்பாதீங்க மக்களே. ஏன்னா சமூக ஊடகங்கள்லாம் ரொம்ப எல்லாம் பரவிட்டுருக்கு. அது மட்டும் இல்லை மக்களே, வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்போது அனைத்து கட்சிகளும் தீவிரமாக அரசியல் களத்தில் இறங்கிவிட்டு சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. இப்பொழுதுதான் அரசியலே. ஏன்னு கேட்டிங்கன்னா, அனைத்து கட்சிகளும் பிரச்சாரம் பொதுக்குழம் என மாற்றி மாற்றி, அதாவது ஒரு கட்சி இரு கட்சி இல்லை, மாற்றி மாற்றி அனைத்து கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா பொதுக்குழம் கூட்ட கூட்டம் தான் இருக்கிறது. அதில் பார்த்திங்கன்னா சீமான் அவர்கள் பேசி பேசி மக்களை வந்து அவர் பக்கம் இழுத்து கொண்டார். தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களின் ஆதரவோடு வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறார். அதாவது நமது அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் ரொம்ப மிகவும் பின்னடைவில் இருக்கிறார் நம்ம எடப்பாடி. ஏனென்றால் முக்கிய தலைவர்கள் அனைவரையுமே நீக்கி விடுகிறார், இல்லை வெளியேறுகின்றனர். இந்த மாதிரி செயல்கள்லாம் நடக்கிறது. அவர்களெல்லாம் பார்த்திங்கன்னா அதி திமுகவுக்கு திடீரென தாவுறார்கள். அதாவது பல்டி அடிக்கிறார்கள் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு.
அதிமுகவில் இருந்து.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிமுக வந்து ஒரு பொரு இப்பொழுதைய நிலைமை வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவு தான் தள்ளி இருக்கிறது. இருந்தாலும் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்கள், ஆதரவாளர்கள் என பலர் பேர் இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட இப்போதைய இன்றைய காலகட்டத்தில் இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு பின்தங்கி தான் இருக்கிறது மக்களே. நம்ம திமுகவை பற்றி சொல்லே வேண்டாம். அதாவது இளைஞர்களிலும் சரி, அனைத்து முக்கிய தலைகள், பெரிய தலைகள், பெரிய பெரிய கட்சிகளுடன் கூட்டணி என்று ஒரு சாம்ராஜ்யத்தையே கட்டியிருக்கிறது அரசியலில். இரு கட்சிகள் தான் சாம்ராஜ்யத்தில் இருந்தது. அந்த இரு கட்சிகள் என்னவென்றால் அதிமுக, இன்னொன்று திமுக என இரு கட்சிகள் மட்டும்தான் பேசப்பட்டிருந்த நிலையில் இப்பொழுது வந்து புதிதாக வந்த தவெக கட்சியும் பற்றி பேசுகிறது என்றால் அவர்களுடைய சாம்ராஜ்யத்தை எந்த அளவுக்கு அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே. ஆகையால் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அடுத்த முதலமைச்சர் யார் என்று மக்களாகிய உங் உங்களால் தான் வந்து பார்த்திங்கன்னா டிசைட் பண்ண முடியும். நீங்கள் யாருக்கு வாக்களிப்பீர்கள் என்று மறக்காமல், ஆதரவு அளிப்பீர்கள் என்று மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க மக்களே. ஏனென்றால் இப்பொழுதே கணக்கெடுப்பு வந்ததில் அதில் வந்து பார்த்திங்கன்னா திமுகவும் அதிமுகவும் தான் அதிக முன்னிலையில் இருக்கிறார்கள். நமது தவெகவுக்கும் இருந்தாலும் உண்மையான அதாவது அரசியல் சாம்ராஜ்யத்தில் கட்டியிருந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு இருக்கிறது, இல்லை என்று கிடையாது. பொறுத்து வந்து பார்க்கலாம். தவெக அடுத்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வென்று விஜய் அவர்கள் முதலமைச்சர்கள் ஆவார்களா இல்லையா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.